தன்னை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் திருச்சிற்றம்பலம். போன வாட்டி போன பதிவுல சுந்தர பேரன்பு எய்தல் ஒரு அற்புதமான பதிகம் பார்த்தோம். இப்போ sangapalagai கொடுத்தது ஐம்பத்தொன்னு. திருச்சிற்றம்பலம். ஆலவாய் பெருநகரில் நீதி தழுவாத வங்கிய சேகர பாண்டியன் ஆட்சி புரிந்து வந்த சமயத்தில் காசியம்பதியில் பிரம்மா பத்து அஸ்வமேத யாகங்களை முறைப்படி செய்கிறார். மறுநாள் அன்று தன் நீராட வேண்டி கங்கையை நோக்கி தன் மனைவியான சரஸ்வதி, சாவித்ரி, காயத்ரி ஆகியோரோடு பிரம்மா சென்றபோது வான் வழியில் வித்யாதர மாது ஒருத்தி இனிய கானம் பாடுவதை கேட்டு சரஸ்வதி தேவி அதில் மனம் லயித்து நின்றாள். அதற்குள்ளாகவே கங்கை கரை அடைந்த பிரம்மதேவர் சரஸ்வதி தேவி வர தாமதமானதால் தன் மற்ற தேவரோடு தேவியரோடு நீராடி முடித்து கரையேறினார். அப்போது அங்கு வந்த கலைமகள், சுவாமி, என்னை விட்டு விட்டு நீராடியது எப்படி என்று கோபத்தோடு வினவினாள். கலைமகளே, குற்றம் புரிந்தது நீ. அவ்வாறு இருக்கும் போது எதற்காக நீ என்னை கோபிக்கின்றாய்? வீணாக நீ என்னை கோபித்தமையால் நீ எண்ணற்ற மானிட பிறவி எடுப்பாயாக, பின் நீ குற்றத்திலிருந்து நீ விடுபடுவாயாக என்று சாபமிட்டார். தன் பதியான பிரம்மதேவனின் சாபம் பெற்ற சரஸ்வதி பெரிதும் பயந்தாள். சுவாமி, மானிட பிறவின் துன்பங்களுக்கு ஆளாகாத தேவீர் மனைவியான எனக்கு எண்ணற்ற மானிட பிறவிகள் வேண்டுமோ என பணிவோடு விளங்கினாள். அதற்கு சற்று சினம் தணிந்த நான்முகனார், தேவி, உன் உன் வடிவான முதல் எழுத்து ஐம்பத்து ஒன்றினில் விளங்கிடும் அகாரம் முதற்கொண்டு ஹாகாரம் வரை உள்ள நாற்பத்தெட்டு எழுத்துக்களும் நாற்பத்தெட்டு புலவர்களாகி பலதரப்பட்ட வர்ணங்களில் தோன்றிடுவாராக. அவ்வெழுத்துக்களில் உயர்ந்து நின்று உயிராக உள்ள அகாரத்திற்கு தலைமை கடவுள் சோமசுந்தர பெருமானே ஆவார். ஆகவே அப்பெருமானும் ஒரு புலவராகி புலவர் கூட்டத்தை நாற்பத்தொன்பதாக்கிடுவார். இப்புலவர்களின் மனதுள் புகுந்து அறிவினையை உண்டாக்கிடுவார் என்று கூறினார். பிரம்மதேவனின் ஆணைப்படி அகாரம் முதலான நாற்பத்தெட்டு எழுத்துக்களும் வெவ்வேறு வர்ணத்தில் மனிதர்களாக தோன்றினர். அக்குழந்தைகளின் வயது அதிகமாக அதிகமாக அவர்களின் புலமையும் வளர்ந்தது. பல்வேறு கலைவர்களை அவர்கள் கற்றறிந்தனர். வடமொழியையும் வேறு பதினெட்டு மொழிகளையும் ஆராய்ந்தறிந்தனர். தமிழ் மொழியின் தலை சிறந்த புலமை பெற்றனர். பொன்னால் ஆன நவமணி மாலைகளை தவிர்த்து உருத்திரக்க மாலையை அணிந்தனர். வெந்நீர் அணிந்து அவர்கள் இறைவனுக்கு பூஜை செய்யும் போது பூமாலையோடு பாமாலையும் சூட்டி மகிழ்ந்தனர். இப்புலவர்கள் நாற்பத்தெட்டு பேரும் நாடெங்கும் சென்று அங்கங்கே இருந்த புலவர்களை தங்கள் புலமையின் வலிமையால் வென்றனர். பின் பொருணை ஆற்றினால் வளரும் கொழிக்கும் பாண்டிய நாட்டிற்கு அப்புலவர்கள் வந்து சேர்ந்தனர். பாண்டிய நாட்டின் தலைநகராக விளங்கும் ஆலவாய் பெருநகரை நோக்கி அவர்கள் வந்து கொண்டிருந்தனர். அப்போது ஞானப் பொருளாக விளங்கும் ஆலவாய் பெருமானாக சோமசுந்தர பெருமான் தன் இச்சா சக்தியால் ஓர் புலவர் வேற்று போன்று வேடம் கொண்டுருளி ஆலவாய் பெருநகரை நோக்கி வந்து கொண்டிருந்த நாற்பத்தெட்டு புலவர்கள் முன்பாக சென்றார். பின் அவர்களிடம், நீங்கள் யார், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று விடையருளினார். அதற்கு புலவர்கள், ஐயா, நாங்கள் புலவர்கள். தன்னை நாடி வந்தோரின் பாவங்களை போக்கி அருளும் பொருணை ஆறு பாய்ந்து வளமோடு விளங்கும் பாண்டிய பகுதியிலிருந்து வளர்கிறோம் என்றனர். அதை கேட்ட பெருமான் தன் தமிழ் மொழி பயிலும் ஆலவாய் பெருநகரில் உறையும் சோமசுந்தர பெருமான் திருவடிகளை பணிந்து வணங்குவோம், இப்போதே என்னுடன் வருவீர்களாக என்று கூறியருளினார். பெருமான் இவ்வாறு தங்களை பணித்தருளியதும் சோமசுந்தர பெருமானையே நேரில் தரிசித்தவர்கள் போல மிக்க அளவற்ற மகிழ்ச்சி கொண்டனர். புலவர் வேடம் புனைந்த பெருமானும் ஆலவாய் பெருநகருக்கு அப்புலவர்களை தம்மோடு அழைத்து சென்று திருக்கோயிலை அடைந்தனர். திருக்கோயிலை அடைந்தவுடன் தம்முடன் வந்த புலவர்கள் எம்பெருமானான சோமசுந்தரேஸ்வரரை வழிபட செய்த புலவர் வேடம் புனைந்த இறைவன் மறைந்தருளி தம்முடன் வந்த புலவர் சட்டென மறைந்ததைக் கண்டு புலவர்கள் பெரும் வியப்பெய்தினர். இது இறைவனின் அருட்செயலே என்று தெளிந்து பல வகையான பாக்களால் இறைவனை போற்றி வணங்கினர். திருக்கோயிலில் இருந்து பாண்டிய அரசவை அடைந்த புலவர்கள் வங்கிய சேகரனை பணிந்து வணங்கினார். தன் அவைக்கு வந்த புலவர் பெருமக்களை வரவேற்ற பாண்டியன் அவர்களில் அற ஒழுக்கம், கல்வி மேம்பாடு, புலமை உயர்வு ஆகியவற்றை கண்டுணர்ந்து இப்புலவர்களை அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை ஆகிய அனைத்தும் பொருந்திய ஆன்றோராவார் என்று தெளிந்து அவர்களுக்கு பல வரிசை சிறப்புற செய்தான். மேலும் மதுரை சொக்கநாத பெருமானின் திருக்கோயிலுக்கு வடமேற்காக சங்க மண்டபம் என்ற மாளிகை ஒன்றினை நிறுவி அதற்கு நாற்பத்தெட்டு புலவர்களையும் இருக்கச் செய்தான். பாண்டிய வங்கிய சேரன் அரசவைக்கு வருகை புரிந்து புது புலவர்கள் பெற்ற பெரும் சிறப்புகளை கண்டு அங்கு பழைய புலவர்கள் மனம் புழுங்கினர். சங்க மண்டபத்தில் இருந்து புலவர்களோடு வாதிட்டு தங்கள் திறமையும் செருக்கும் கெட்டு அவமானப்பட்டு சென்றனர். தூரதேச புலவர் பலரும் அவர்களோடு வாதிட்டு தோற்றனர். இவ்வாறு தங்களோடு வாது செய்திட வந்த புலவர்களை அனைவரும் வென்று புகழ் மிக்கவர்களாக சங்க புலவர்கள் இருந்தனர். ஒரு நாள் சங்க புலவர் அனைவரும் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை முறைப்படி துதித்து வழிபட்டனர். எம்பெருமானே, தொடர்ந்து பல புலவர்கள் எம்முடன் வந்து வாதம் புரிந்திடுகின்றனர். ஆகவே அவர்கள் புலமையை சீர்தூக்கி அளந்திடும் கருவியாக sangapalagai ஒன்றினை தேவீர் எமக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டினர். முன்னொரு சமயம் தானே முன்வந்து பானபத்திரருக்கு பொற்பலகை தந்தருளிய பெருமானான சொக்கநாத பெருமான் சங்க புலவர்கள் வந்து வேண்டும் போது அருளா அருளாமல் இருப்பாரோ? அதனால் எம்பெருமானே மீண்டும் ஒரு புலவர் உருக்கொண்டு ஒரு பலகை ஏந்தியவாறு தோன்றியருளினார். சங்க பலகையோடு எழுந்தருளிய புலவர் உருக்கொண்டிருந்த பெருமான் சங்க புலவர்களிடம், புலவர் பெருமக்களே, இப்பலகை இரு சான் சதுர அளவுடையது. சந்திரனை காட்டிலும் வெண்மையும் அறிவினை காட்டிலும் தூய்மையும் மந்திர சக்தியை கொண்டதாகும். உம்மை போன்று அறிவில் சிறந்தவர் வந்தால் இப்பலகை ஒவ்வொரு முழமாக வளர்ந்து இடம் தரும் ஆற்றலை கொண்டதாகும். பிற புலவர்களின் திறமை அளக்கும் கருவியாக உங்களுக்கு இப்பலகை அமையும் என்றுரைத்து இப்பலகை தந்தருளினார். புலவர் உருக்கொண்டு இறைவன் அருளிய அப்பலகையை அவரிடம் பணிவோடு பெற்றுக்கொண்ட சங்க புலவர்கள் திருக்கோயிலை வலம் வந்து தன் மண்டபத்திற்குள் வந்து சேர்ந்தனர். மண்டபத்தில் தூய்மையான ஒரு இடத்தில் அப்பலகை வைத்து அதற்கு பூமாலை சூட்டி பன்னீர் தெளித்து சந்தனம் குங்குமம் இட்டு தீப தூபம் காட்டி பூஜைகள் செய்து வணங்கினர். சங்க புலவர்கள் வைத்த புனிதமான சங்க பலகையின் மீது முதன் முதலாக நக்கீரன் ஏறினார். பின் கபிலன், பாணன் ஆகிய ஏனைய புலவர்கள் ஒருவர் பின் ஒருவராக சங்க பலகையின் மீது ஏறி ஒன்றாக அமர்ந்தனர். இறைவன் சொக்கநாத பெருமான் அருளிய இரு ஜான் சதுர sangapalagai ஒவ்வொரு புலவருக்கும் ஒவ்வொரு முழமாக பெருகி வந்தது. அனைவரும் இடமளித்தது. இறையருளால் சங்க பலகமை பெற்ற சங்க புலவர்கள் பெருமையோடு சிறப்போடு விளங்கினர். நாற்பத்தெட்டு புலவர்களும் தங்களின் சீரிய புலமையால் எண்ணற்ற தூய்மையான தமிழ் பாடல்களை இயற்றி தம் போக்குடன் இனிதே வளர்ந்து வந்தன. இப்பாடல்கள் அனைத்தும் சொல்வளம் பொருளழகும் கொண்டவையாக இருந்தன. மேலும் அவை அனைத்தும் ஏறக்குறைய குறித்திட்ட பொருள்களில் ஒற்றுமையாக இருந்தன. அக்காரணமாகவே எப்பாடலை எவர் பாடியது என்று தெரிந்து கொள்ள இயலாமல் இருந்தது. இதனால் அப்புலவர்கள் தமக்குள் வியந்து, இப்பாடல் நான் இயற்றியது, அப்பாடல் நீ இயற்றியது என்று மாறுபாடு கொண்டனர். அப்போது மீண்டும் சொக்கநாத பெருமான் புலவர் உரு கொண்டு புலவர்கள் முன் தோன்றினார். தங்கள் முன்பாக தோன்றிய தெய்வ பெரும் புலவரை சங்க புலவர்கள் அனைவரும் மகிழ்ந்து வரவேற்றனர். அவர்களை பார்த்து புன்னகைத்த புலவர் பெருமான், புலவர்களே, உங்களுக்குள் மாறுபாட்டினை உண்டாக்கி மயக்கம் தரும் உங்கள் பாக்களை கொண்டு வருவீராக என்று கூறியருளினார். இறையனார் கூறி அருளியபடி தங்களை மயக்கிய பாக்களை கொண்டு வந்து அவர் முன் வைத்து பணிவாக நின்றனர். தெய்வ புலவரும் அவற்றை ஆராய்ந்து பார்த்து, இப்பாடல் உம்முடையது, இது உமது பாடல் என்று இப்புலவர்கள் ஒவ்வொருவரும் ஏற்று மனமகிழுமாறு கொடுத்தருளினார். தங்கள் இயற்றிய பாக்களை பெற்ற நாற்பத்தெட்டு புலவர்களும் தெய்வ புலவர்களை ஆராய்ந்தரும் தன்மையை கண்டு வியந்து அப்பெருமானை பலவாறாக போற்றி புகழ்ந்தனர். புலவர் பெருமானே, எம்முடன் ஒரு புலவராக தாங்களும் இருந்தருள்வீராக என்று பணிந்து வேண்டினார். இவ்வாறு வேண்டிய இப்புலவர்கள் பெருமானையும் சங்க பலகையில் அமர்த்தினார். தெய்வ புலவரும் அவர்களை வேண்டுதலை ஏற்றி தமிழ் சங்கத்திற்கு தலைமையேற்று நடுநாயகமாக வீற்றறிந்தனர். சங்கம் இருந்த தமிழ் புலவரான சோமசுந்தர பெருமானை தலைவராக கொண்ட சங்க புலவர்கள் தீந்தமிழ் பாக்களையும் பலவற்றை இயற்றி அருமையான பல நூல்களையும் சேர்த்தன. நாட்கள் கழிந்தன. வங்கிய சேகரன் வயது, அழகு, வீரம், அறிவு அனைத்திலும் சிறந்து விளங்கிய தன் புதல்வன் வங்கிய சூடாமணிக்கு மணிமகுடம் சூட்டி மகிழ்ந்து சிவலோக பதவி அடைந்தான். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.